தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி கஃபா வஸலாமுன் அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா, அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபில் குர்ஆனில் ஹக்கீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் சியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். வகால நபியுனா அலைஹிமுஸ் ஸலாத்து வஸ்ஸலாம் சூமு தசிஹு அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். பலகல் உலா பிகமாலிஹி வகஷஃபத் துஜா பிஜமாலிஹி வஹசுனத் ஜமீஉ ஹிசாலிஹி ஸல்லு அலைஹி வாலிஹி. சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர் ரப்பி தம்மிம் பில் கைர் யா ஃபத்தாஹ். அல்ஹம்துலில்லாஹ். புகழ் அனைத்தும் ரப்புல் ஆலமீன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. எம் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் வாழ்வை அவ்வப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸிற்கு வந்திருக்கிற இன்னும் வரவிருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீங்காமல் நிலவட்டுமாகுக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாய் ஒரு வார்த்தை சொல்வார்கள், மையுரிதில்லாஹு பிஹி ஹைரன் யுஃபக்கிஹுஹு ஃபித்தீன். அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகிறானோ அவர்களுக்கு மார்க்க விளக்கத்தை தருகிறான் என்பதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்வார்கள். வாழும் காலமெல்லாம் அந்த ஹதீஸிற்கு பாத்திரமான உள்ளங்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மையும் நம் உறவுகளையும் வாழ வைப்பானாக என்கிற துவாவோடு வருகிற ரமலானை எப்படி அமல்களால் அலங்கரிக்க வேண்டும், வருகிற ரமலானை எப்படி அதை எதிர்கொள்ள வேண்டும் என்கிற அழகான ஒரு ஏற்பாடு.
உண்மையிலேயே ஒவ்வொரு ரமலான் கடக்கிற போது நாம் சிந்திக்க வேண்டிய செய்தி என்ன தெரியுமா? போன ரமலானுக்கும் இந்த ரமலானுக்கும் என்னுடைய குணத்தில் என்ன மாற்றம் வந்திருக்கிறது, என்னுடைய குணத்தில் என்ன மாற்றம் வந்திருக்கிறது. ஒரு ரமலானுக்கும் இன்னொரு ரமலானுக்குமான அளவீடு என்பது சென்ற வருட ரமலானிலே இருந்து இந்த வருட ரமலானில் என்னுடைய குணம் மேம்பட்டிருக்கிறது. நான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எனக்கு நற்குணத்தின் வாயில்களை திறந்து விட்டிருக்கிறான் இல்லையா என்பதை நாம் யோசிக்க வேண்டும். ஒரு இறைநேசர் அழகாக சொல்வார், இதா குந்த சயீதன் ஃபத்தபி ஹிஃபுல் அல் ஹௌராத் வ ஹிஃபுல் அல் ஹசனாத் வ ஹிஃபுல் அல் அஸ்ரார். நீங்கள் உங்களை சீதேவியாக பார்க்க வேண்டுமா? நீங்கள் உங்களை பாக்கியவானாக பார்க்க வேண்டுமா? மூன்று தன்மை உங்களுக்கு வேண்டும். அடுத்தவர்களின் குறையை மறைக்க தெரிந்தால் உண்மையிலேயே நீங்கள் சீதேவி. இப்ப நாம் யோசிக்க வேண்டும், இந்த சமூகம் இன்றைக்கு அதல பாதாளத்திற்கு போனதற்கு முதல் காரணம் என்ன தெரியுமா? நம்மோடு இருக்கிற சக உறவுகளின் குறைகளை நாம் என்றைக்கு வெளியே சொல்கிறோமோ, சர்வ சாதாரணமான விஷயம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் சத்தர அவுரத்தன் சத்தரஹுல்லாஹு யௌமல் கியாமா, மன் சத்தர முஸ்லிமன் சத்தரஹுல்லாஹு யௌமல் கியாமா. இந்த வாழும் போது வாழும் காலத்திலே ஒரு முஸ்லிமின் குறையை யார் மறைத்து வாழ்கிறாரோ அல்லாஹ் அவர் குறையை மறைத்து வாழ்கிறான். இன்னொரு நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சூழ இருக்கிற சபையிலே அழுத்தமாய் சொல்வார்கள், மன் ரஆ அவுரத்தன் ஃபசத்தரஹா கமன் கான அஹியா மௌஊதத்தன். இந்த உலகத்தில் வாழும்போது நம்மோடு இருக்கிற உறவுகளின் சக உறவுகளின் பாவங்களை, தவறுகளை, குறைகளை யார் மறைத்து வாழ்கிறாரோ அல்லாஹ் அவருக்கு தருகிற அந்தஸ்து என்ன தெரியுமா? உயிரோடு ஒரு பெண் குழந்தையை புதைக்கிற போது அந்த குழந்தையை மீண்டும் எடுத்து ஒருவன் வாழ்வு கொடுத்தால் என்ன நன்மையோ அந்த நன்மை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். இன்றைக்கு சமூக வலைத்தளங்களிலே சர்வசாதாரணமாக நம்முடைய பலகீனத்தை பகிரப்படுகிறது. ஒன்றுமில்லை, ஒரு முஸ்லிம் பெண்ணுக்கும் ஒரு கைரக்கவும் ஒரு ஹிந்து பையனுக்கும் திருமணம், அது பத்திரிகையாக வெளியே வருகிறது. நம்முடைய உறவுகள் அதை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே நாம் வருத்தப்பட வேண்டிய செய்தி என்ன? நம்முடைய பலகீனத்தை நாம் வெளியே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஒரு இடத்திலே ஒரு விபத்து நடக்கிறது, ஒரு இடத்திலே ஒரு விபத்து நடக்கிறது. இப்ப விபத்தை குறைப்பதற்கான வழி என்ன? விபத்தை குறைப்பதற்கான தீர்வு என்ன? அந்த இடத்திலே வேக தடைகளை வைக்க வேண்டும், போக்குவரத்து சம்பந்தமான விழிப்புணர்வு செய்திகளை சொல்ல வேண்டும். இதுதான் ஒரு பிரச்சனைக்கான தீர்வு.
அப்ப ஒரு பெண், நம்முடைய இஸ்லாமிய பெண், ஒரு பெண் வழிமாறுகிற போது அந்த செய்தியை வாட்ஸ்அப்பிலும் ஃபேஸ்புக்கிலும் இதர சமூக வலைத்தளத்திலும் பரப்பக்கூடிய அந்த செய்தியினால் உண்மையிலேயே அந்த நிலை மாறுமா? மாறாது. நம்முடைய பலகீனத்தை நாமே சமூக வலைத்தளத்தில் புலம்புகிறோம், அவ்வளவுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய வழி இதுவல்லவே. உண்மையிலேயே வருத்தப்பட வேண்டிய செய்தி, அடுத்தவர்களின் குறையை பேசி பேசிதான் இன்றைக்கு சமூகம் பாழடைந்து போயிருக்கிறது. சமூகம் இன்றைக்கு வீணாய் போனதற்கு காரணமே அடுத்தவர்களின் குறையை பேசி பேசி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை சஹாபாக்கள் சூழ இருக்கிற சபையிலே அழகாய் ஒரு வார்த்தை பேசுவார்கள். மன் கஸல மையித்தன் வ கஃபனஹு வ ஹன்னத்தஹு வ ஹமலஹு வ ஸல்லா அலைஹி வலம் யுஃப்ஷி அலைஹி மா ரஆ ஹரஜும் மின் ஹதீஅதிஹி மிஸ்ல யௌமி வலதத்துஹு உம்மா. ஒரு மனிதன் வஃபாத்தாகிறான், அவனை நல்ல முறையிலே குளிப்பாட்டப்படுகிறது, கஃனிடப்படுகிறது, அவனுக்கு தொலை வைக்கப்படுகிறது. அத்தோடு ஒரு முஸ்லிமின் கடமை முடிந்து விடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து பேசுவார்கள், இறந்து போனவரின் இருண்ட பக்கங்களை யார் நினைவு கூறாமல் இருக்கிறாரோ, ஒருவர் வாழ்க்கையிலே அசிங்கமான காரியங்கள் செய்திருப்பார், அவர் உள்ளத்திலே துர்க்குணங்கள் குடிகொண்டிருக்கும், அவர் வாழ்க்கையிலே யாருக்கும் பயனில்லாமல் வாழ்ந்திருப்பார். இதையெல்லாம் யார் மறைத்து வாழ்கிறாரோ, இறந்து போனவரின் வாழ்க்கையிலே இருக்கிற இரண்டு பக்கங்களை நீங்கள் நினைவு கூறாதீர்கள். அப்படி நினைவு கூறாமல் இருந்தால் அல்லாஹ் உங்களுக்கு தருகிற அந்தஸ்து என்ன தெரியுமா? அப்படி நீங்கள் கழிக்கிற ஒவ்வொரு நாளும் எந்த முஸ்லிமை பற்றியும், உயிரோடு இருக்கிற முஸ்லீமாக இருந்தாலும் சரி, நம்மை விட்டு மறைந்து போன கடந்து போன முஸ்லிம்களை பற்றியா இருந்தாலும் சரி, குறைகளை பேசாமல் வாழ்ந்தாலே ஒவ்வொரு நாளும் கழிகிற போது பிறந்த குழந்தை எப்படி பாவம் இல்லாமல் பிறக்குமோ அதுபோல் அவன் வீட்டிலே சென்று உறங்குகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் செய்தி, குறையை பேசி பேசியே சமூகம் இன்றைக்கு வீணாய் போயிருக்கிறது. அதுவும் சமூக வலைத்தளத்திலே இன்றைக்கு யகூதிகளின் சூழ்ச்சிகள் நிறைய இருக்கிறது. இந்த வாட்ஸ்அப் ஸ்டிக்கர்னு ஒரு விஷயம் இருக்குது. வாட்ஸ்அப் ஸ்டிக்கர், எல்லாத்துக்குமே ஸ்டிக்கர். அதில் ஒரு வருத்தப்பட வேண்டிய செய்தி என்னன்னா, இந்த இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊனை அலங்கரித்து காட்டப்படுகிறது. இப்போ ஒருவர் வந்து எங்கள் அத்தா மௌத்துங்க அப்படின்னு சொல்றார். ஒருத்தர் வந்து எங்கள் அத்தா மௌத்துங்க அப்படின்னு சொல்லும் போது இப்போ நம்முடைய கடமை என்ன? கவலை தோய்ந்த முகத்தோடு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன், அல்லாஹ் உங்களுக்கு சப்ரன் ஜமீலா, பொறுமையை தந்தருள்வானாக என்றெல்லாம் துவா செய்வோம். ஆனால் இன்றைக்கு டெக்னாலஜியுடைய உச்சத்திலே நாம் இருக்கிறோம். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன் டிசைன் டிசைனாக ஸ்டைல் ஸ்டைலாக இருக்கிறது. இப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? என் தந்தை மௌத் என்று பகிரப்படுகிற போது இவர் சிரித்து கொண்டே இன்னா லில்லாஹி சொல்கிறார். அது மாதிரி தான் இது. சிரித்து கொண்டு யார், எந்த மனிதராவது இன்னா லில்லாஹி சொல்வாரா? சிரித்து கொண்டே.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மன் தல்ல அலா ஹைரின் கஃபாயிலிஹி, நல்ல விஷயத்தை யார் சொல்கிறாரோ அது அவர் செய்தது போல. இன்றைக்கு வாட்ஸ்அப்பிலே நாம் ஸ்டேட்டஸ் வைக்கிறோம், சர்வசாதாரணமாக ஸ்டேட்டஸ் வைக்கிறோம். ஒரு நல்ல ஹதீஸை, ஒரு குர்ஆனுடைய ஆயத்தை வைத்தால் அதை பார்க்கிற எல்லோருக்கும் நன்மை. ஆனால் விளையாட்டாக வேடிக்கையாக சில விஷயங்களை வைக்கிற போது அதை பார்க்கிற எல்லோருக்கும் நேர வீண் விரயத்திற்கு நம்முடைய முயற்சி ஒரு காரணமாக ஆகிவிடுகிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பாதுகாக்க வேண்டும். அந்த இறைநேசர் சொல்லும் செய்தி, இதா குந்த சயீதன் ஃபத்தபி ஹிஃப்தல் அவுராத், நீங்கள் இந்த உலகத்திலே பாக்கியவானாக வாழ வேண்டும் என்றால் அடுத்தவர்களின் குறைகளை நீங்கள் மறைத்து வாழ வேண்டும். அடுத்தவர்களின் குறைகளை நீங்கள் மறைத்து வாழ வேண்டும். மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய இறைநேசர். மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய இறைநேசர். வீதியிலே வந்து கொண்டிருக்கிற போது ஒரு மனிதர் மது அருந்தி போதையில் படுத்து கிடக்கிறார். இன்றைக்கு சமூகம் வருத்தப்பட வேண்டிய இன்னொரு செய்தி என்ன தெரியுமா? இன்றைக்கு நம்ம இஸ்லாமிய வாலிபர்கள் நிறைய நபர்கள் குடிக்கு அடிமையாயிருக்கிறார்கள். அந்த குடியிலே இருந்து அவர்களை சரியான வழியிலே கொண்டு வருவதற்கான பக்குவம் நம்மிடத்திலே இல்லை. ஒரு குடிகாரனை கேவலப்படுத்தி படுத்தி படுத்தியே அவனை சமூகத்தில் தனிமைப்படுத்தி அந்த பாவத்தை நிரந்தரமாக செய்ய வைப்பது நாம் தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பழக்கம் இதுவல்ல. புகாரியிலே ஒரு ஹதீஸ் வரும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைக்கு மது குடித்த ஒரு மனிதர் வருவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு கசையடி வழங்குங்கள் என்று உத்தரவிடுவார்கள். அப்படி கசையடி அடித்து கொண்டிருக்கிற போது ஒரு சஹாபி பெருமானாருக்கு பக்கத்தில் இருந்து அஹ்ஸாஹுல்லாஹு, அல்லாஹ் அவரை கேவலப்படுத்துவானாக, அல்லாஹ் அவரை கேவலப்படுத்துவானாக என்று சொல்வார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் சேர்த்து ஒரு வார்த்தை சொல்வார்கள், லா தகூனு அவுன ஷைத்தானி அலா அஹீக்கும். இது மாதிரியான நடவடிக்கைகள், இது மாதிரியான வார்த்தைகளை பேசி நீங்கள் உங்கள் சகோதரருக்கு ஷைத்தானுக்கு நீங்கள் உதவி செய்யாதீர்கள். இப்போ ஒரு பாவியை திருத்துவதற்கான வழி என்ன? புகாரிலே இன்னொரு ஹதீஸ் கூட வரும். நபி பெருமானாரை ஒரு மனிதர் சிரிக்க வைத்துக் கொண்டே இருப்பார் அதிகமாக. அவருடைய பெயர் அப்துல்லா. அதிகமாக சிரிக்க வைத்துக் கொண்டே இருப்பார். அவரும் மது குடித்திருப்பார். பெருமானாரின் சபைக்கு வந்து அவர் கசையடிக்கான தண்டனையை பெறுகிற போது அல்லாஹும்ம அல்இன்ஹு என்று ஒருவர் சொல்வார். யா அல்லாஹ் இவரை சபித்து விடு, யா அல்லாஹ் இவரை சபித்து விடு. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதரை திருத்துவதற்கான பக்குவம் என்ன, அணுகுமுறை என்ன அழகாய் சொல்வார்கள். ஒரு மனிதனை திருத்துவதற்கான வழி என்ன தெரியுமா? அவர் வாழ்க்கையிலே செய்திருக்கிற நல்ல விஷயங்களை சமூகத்திடத்திலே சமர்ப்பிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அவர் குடிகாரராக இருந்தாலும் அல்லாஹுவையும் ரசூலையும் நேசிக்கிறார், அல்லாஹுவையும் ரசூலையும் அவர் நேசிக்கிறார். இதுதான் ஒரு மனிதரை திருத்துவதற்கான வழி. இன்றைக்கு வயது கூடிக்கொண்டே போகிறது, வயது ஏற ஏற பக்குவம் வர வேண்டும். ஆனால் இன்றைக்கு சமூகத்திலே பாவங்கள் அதிகரித்து விட்டது. அதற்கான தீர்வை நோக்கி நாம் என்றைக்குமே பயணித்தது கிடையாது. மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வீதியிலே வந்து கொண்டிருக்கிற போது ஒரு மனிதர் மது அருந்தி போதையிலே அப்படியே படுத்து உறங்கி போதையிலே புரண்டு கொண்டிருப்பார். மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி யாருக்கும் தெரியாமல் அவருடைய ஆடையை எல்லாம் சரி செய்து அவருடைய வாயை எல்லாம் துடைத்து ஒரு ஓரமாக அமர வைத்து விட்டு போய்விடுவார்கள். அடுத்த நாள் காலையிலே சுபுஹ்க்கு வருகிற போது, சுபுஹ் தொழுகைக்கு வருகிற போது அவர் பள்ளியிலே தொழுது கொண்டிருப்பார். எந்த மனிதரை போதையோடு மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பார்த்தார்களோ அந்த மனிதர் அடுத்த நாள் சுபுஹிலே தொழுது கொண்டிருப்பார். மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அல்லாஹுவை புகழ்வார்கள். அல்லாஹ்விடத்திலே இருந்து அழுத்தமாய் பதில் வரும். நஜீஸான நாவிலே இருந்து நாயனின் பெயர் எப்படி வந்தது என்று மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மனதிற்குள் குழம்பிக் கொண்டிருக்கிற போது, அவருடைய குறையை நீங்கள் மறைத்தீர்கள் அல்லவா, அவருடைய குறையை நீங்கள் மறைத்தீர்கள் அல்லவா, அதுதான் அவரின் விமோசனத்திற்கான காரணம். நம் சக உறவுகள் செய்கிற தவறு பாவங்களை மன்னித்தாலே போதும். அல்லாமா முஹம்மது பின் அலவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹசாயிசே உம்மத்தே முஹம்மதியாவில் குறிப்பிடுவார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்திற்கென்றே தனி சட்டங்கள் இருக்கிறது, சலுகைகள் எந்த சமூகத்திற்கும் வழங்கப்படாத சமூகம் இருக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட்டத்தில் யாரேனும் ஒரு மனிதர் பாவம் செய்தால் முஹம்மது பின் அலவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதுவார்கள், ஃபுலானி புனு ஃபுலானின் ஃபஅல கதா வ கஃபாரத்தஹு கதா. மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட்டத்திலே ஒரு மனிதர் பாவம் செய்து விட்டால் அல்லாஹ் வீட்டுக்கு வெளியிலே வாசலிலே ஒரு மலக்கை வைத்து எழுதுவானாம், இன்ன மனிதர் இன்ன பாவம் செய்து விட்டார், அதற்கான பரிகாரம் இது என்று. ஆனால் உம்மத்தே முஹம்மதியாவுக்கு நாம் பாவத்தை வெளிப்படுத்தாத வரை, அடுத்தவரின் குறையை நாம் வெளியே சொல்லாத வரை யாருக்கும் தெரியாது. உண்மையிலேயே குறைகள் மாத்திரம் மறைக்க நாம் பழகிவிட்டால் அல்லாஹுவின் அபிவிருத்தி அலையாய் விருந்தாளியாய் நம் வீட்டுக்கு வந்து அமர்ந்து கொள்ளும். இது முதல் செய்தி. நாம் உண்மையிலேயே பாக்கியவானாக ஆக வேண்டும் என்றால் அடுத்தவரின் குறைகளை மறைக்க வேண்டும். இரண்டாவது வஹிஃபுல் ஹசனாத், நாம் செய்கிற நல்ல விஷயங்களை மறைக்க வேண்டும், நாம் செய்கிற அமல்களை மறைக்க வேண்டும், நாம் செய்கிற தான தர்மங்களை மறைக்க வேண்டும். சில இடங்களில் கட்டாயம் வெளிப்படுத்த வேண்டும், சில இடங்களில் வெளிப்படுத்தி அமல் செய்ய வேண்டும். சில இடங்களில் எந்த இடத்தில் நம்முடைய புகழ் பிரஸ்தாபிக்கப்பட்டால் முகஸ்துதி வந்து தொற்றிக் கொள்ளுமோ அந்த இடத்தில் நாம் செய்கிற நல்ல அறங்களை மறைத்து செய்ய வேண்டும்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கவாசிகளின் அடையாளங்கள் குறித்து பேசும்போது, அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு கீழே இடம்பெறுகிற மனிதர்கள் குறித்து பேசும்போது, வழக்கரக்கு இடக்கரத்துக்கு யாருக்கும் தெரியாமல் தர்மம் செய்த மனிதனுக்கு நாளை அல்லாஹ்வின் அர்ஷுக்கு கீழே இடம் உண்டு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். அப்ப நாம் இந்த உலகத்தில் பாக்கியவானாக வாழ வேண்டும் என்றால் நாம் செய்கிற நல்ல விஷயங்கள் யாருக்கும் தெரியக்கூடாது. இஹ்லாஸான முறையிலே அல்லாஹ்வுக்காக என்கிற நீயத்தோடு செய்ய வேண்டும். மூன்றாவது, நம்மிடத்திலே பிறர் சொன்ன ரகசியங்களை நாம் பாதுகாக்க வேண்டும். நம்மிடத்திலே பிறர் சொன்ன ரகசியங்களை பாதுகாக்க வேண்டும். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நீண்ட காலம் இந்த உலகத்திலே வாழ்ந்த சஹாபி. அவர்களுக்கு இந்த நீண்ட காலம் வாழ்ந்ததற்கான நிறைய காரணம் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்திருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லப்படும். ஆனால் ஒரு காரணம் என்ன தெரியுமா? சின்ன வயதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வேலைக்காக அனுப்பி வைப்பார்கள். அப்படி அனுப்பி வைக்கிற போது வீட்டுக்கு தாமதமாக வருவார்கள். தாயார் உம்மு சுலைம் கேட்பார்கள், என்ன தாமதம் என்று கேட்கிற போது, லிஹாஜத்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானாருடைய தேவைக்காக நான் வெளியே வந்தேன். இப்போ ஒரு தாய் கேட்பாள், இன்றைக்கு வீட்டில் பெண்கள் எல்லாம் கேட்கிறார்கள் அல்லவா, என்ன வேலை என்று. அது மாதிரி உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிற போது அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்வார்கள், இன்னஹா சிர்ருன், அது ரகசியம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ரகசியம் அது. நபியுடைய ரகசியத்தை பாதுகாத்த காரணத்தினால் இந்த உலகத்தில் நீண்ட ஆயுளை பெற்றவர்கள் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அடுத்தவர் சொல்கிற ரகசியத்தை ஓன்ட்ட மட்டும்தான் சொன்னேன், ஓன்ட்ட மட்டும்தான் சொல்றேன் அப்படின்னு உடைந்து போன பல ரகசியங்கள் இங்கே உண்டு. ஒரு அமானிதம் நம்மிடத்திலே செய்தியாக செவி வழியாக சொல்லப்படுகிறது என்றால் அதை நம் வஃபாத் வரை பாதுகாக்க வேண்டும். அதுதான் ஒரு முஸ்லிமுடைய ஆக சிறந்த பண்பு. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லி காட்டுவார்கள், இந்த முஸ்லிமுக்கு இந்த ரகசியத்தை பாதுகாக்கிற பக்குவம் எல்லாம் கிடையாது. சிர்ருக்க அசீருக்க இதா தக்கல்லம் ஃபசிர்த அசீரக்க, உன் ரகசியம் உன் கைதி, உன் ரகசியத்தை நீ வேறு யாரிடத்திலும் சொல்லிவிட்டால் நீ அதன் கைதியாக மாறிவிடுவாய். இப்ப ரகசியத்தை பாதுகாக்க வேண்டும். இப்போ ஒரு ரமலானுக்கும் இன்னொரு ரமலானுக்கும் நமக்கு இருக்கிற பக்குவம் என்ன? ஒவ்வொரு வருடமும் நற்குணங்களின் அளவு நம்மிடத்திலே அதிகரித்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் ஒரு ரமலான் நமக்கு சொல்லாமல் சொல்லும் செய்தி. ஒவ்வொரு ரமலான் கடக்கிற போது நற்குணத்தோடு இந்த உலகத்திலே நாம் வளம் வர வேண்டும், பயணிக்க வேண்டும். ஒவ்வொரு ரமலான் கடந்து போகிற போது ரமலான் நமக்கு சொல்லும் செய்தி இதுதான். அதே போல இந்த ரமலானுக்கும் நமக்கும் உண்டான இன்னொரு தொடர்பு என்ன தெரியுமா? குர்ஆன். குர்ஆனோடு நாம் எந்த அளவுக்கு தொடர்பிலே இருக்கிறோம்?
இஸ்லாம் இந்த கடமை உரிமைகள் குறித்து, எல்லா கடமைகள் உரிமைகள் குறித்தும் இஸ்லாம் விரிவாக பேசும். கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது, மனைவி கணவனுக்கு, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு, பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு, ஒரு முஸ்லிமை சுற்றி இருக்கிற நட்பு வட்டாரமாக இருக்கட்டும், அண்டை வீடாக இருக்கட்டும், உறவாக இருக்கட்டும், வியாபார கொள்முதலாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களுக்கும் கடமை உரிமை இருக்கிறது. இப்போ குர்ஆனுக்கு இருக்கிற கடமை என்ன? நாம் எல்லாம் கேட்டிருப்போம், குர்ஆனை கண்ணியத்தோடு அணுக வேண்டும், சுத்தம் இல்லாமல் தொடக்கூடாது, அதன் நேராக கால் நீட்டக்கூடாது என்றெல்லாம். அபூ ஹனீஃபத்துல் கூஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், மன் கரஅ அல் குர்ஆன ஃபீ குல்லி சனத்தி மர்ரத்தைனி ஃபகத் அத்தா லில் ஹக்கி ஃபகத் அத்தா அல் குர்ஆன லில் ஹக்கா. ஒரு மனிதர் ஒரு வருடத்திற்கு 2 குர்ஆனை ஓதினால் அவர் குர்ஆனுடைய கடமையை நிறைவு செய்து விட்டார். ஃபகத் அத்தா லில் குர்ஆனி ஹக்கா. ஒரு மனிதர் வருடத்திற்கு 2 குர்ஆனை ஓதினால் அது குர்ஆனுக்கு ஒரு மனிதன் செய்கிற கடமை. அப்ப குர்ஆனுக்குரிய கடமை குர்ஆனை ஓத தெரிந்திருக்க வேண்டும். குர்ஆன் ஓத ஆரம்பித்து விட்டால் வருடத்திற்கு 2 குர்ஆனை நிறைவு செய்வது குர்ஆனுக்கு நாம் செய்கிற கண்ணியம், குர்ஆனுக்கு நாம் செய்கிற கடமை என்பதை தாண்டி இன்றைக்கு வருத்தப்பட வேண்டிய செய்தி என்ன தெரியுமா? தராவீஹ் தொழுகையிலே முழு குர்ஆன் ஓதப்படுகிறது, ஆனால் அதை கேட்பதற்கு நாம் தயாராக இல்லை. முதல் 3 நாட்கள் பள்ளி முழுவதுமாக நிரம்பி இருக்கும். அதற்கு அடுத்த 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 நாள் அப்படியே சஃப்புகள்லாம் காலியாக இருக்கும். கடைசி 10லே விட்டு போன கூட்டம் அப்படியே வந்து மீண்டும் தொற்றிக்கொள்ளும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வழங்கப்பட்ட அல் குர்ஆனை நாம் எந்த அளவுக்கு மதிக்க வேண்டும். சாதாரண மாதத்திலே குர்ஆனை கேட்பதற்கு ஒரு நன்மை, ரமலான் மாதத்திலே குர்ஆனை கேட்பதற்கு அது 700 மடங்கு நன்மையை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தருகிறான். ஃபமன் அத்தா ஃபரீலத்தன் கமன் அத்தா சபஈன ஃபரீலா. ஒரு ஃபர்லை நிறைவேற்றினாலே 70 ஃபர்லுடைய நன்மையை அல்லாஹ் ரமலான் மாதத்திலே தருகிறான் என்று சொன்னால், இப்போ உபரியான வணக்கங்களுக்கு, ஒரு உபரியான வணக்கங்களுக்கு ஒரு ஃபர்லுக்கு நிகரான நன்மையை அல்லாஹ் தருகிறான். இப்போ குர்ஆனை கேட்க வேண்டும். நம்மால் குர்ஆனை ஓத முடியவில்லை, அதற்கான முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். குறைந்தபட்சம் நாம் செய்கிற முயற்சியை ரமலான் மாதத்திலே நம்முடைய வியாபாரங்களை முன்பின் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய கலாமை நாம் கேட்க வேண்டும் என்றால் நம்முடைய வியாபாரங்களை, நம்முடைய பழக்க வழக்கங்களை நாம் முன்பின் ஆக்கிக் கொள்ள வேண்டும். இது குர்ஆனோடு நாம் ரமலானிலே இருக்கிற தொடர்பு. அடுத்து கடைசியாக ஒரே ஒரு செய்தி, நோன்பு வைப்பதில் இன்றைக்கு சமூகம் பலகீனமாய் இருக்கிறது.
உண்மையிலேயே தன்னுடைய வேலையை காட்டி சின்ன சின்ன காரணங்கள், எனக்கு அல்சர் இருக்கிறது, எனக்கு உடல் உபாதை இருக்கிறது, மார்க்கம் யாரை தடுத்து வைத்திருக்கிறதோ, சுத்தமில்லாத பெண்கள், படுத்த படுக்கையா இருக்கிற நோயாளிகள், இவர்களுக்கு மாத்திரம்தான் நோன்பை விடுவதற்கு மார்க்கத்திலே அனுமதி. தன்னுடைய வேலை, தான் செய்கிற கடினமான வேலையெல்லாம் காட்டி இன்றைக்கு நோன்பை சர்வசாதாரணமாக நாம் விட்டு கொண்டிருக்கிறோம். அதே போல தாய்மார்கள் யோசிக்க வேண்டும், நம் குழந்தைகள் நோன்பு வைப்பதற்கு நாம் காரணமாக இருக்கிறோமா அல்லது நோன்பை விடுவதற்கு நாம் காரணமாக இருக்கிறோமா? ஒரு காலம் இருந்தது, அந்த காலத்திலே சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாம் நோன்பு வைத்தார்கள். ஒரு கற்பனையாக வைத்துக் கொள்ளுங்களே, ஒரு 20 வருடங்களுக்கு பிறகு நோன்பு வைக்கிற வயது என்ன என்று ஒரு சர்வே நடத்தினால் +2 படிக்கிற பையன் எழுந்து நின்று பேசுவான், நான் 12ஆம் வகுப்பிலே இருந்து நோன்பு வைத்தேன். ஒரு கற்பனை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பாதுகாக்க வேண்டும். விடுமுறை நாட்களிலே நோன்பு வைத்து நம் குழந்தைகளுக்கு நோன்பு வைத்து பழக வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், சூமு தசிஹு, நீங்கள் நோன்பு வையுங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். நீங்கள் நோன்பு வையுங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். இன்றைக்கு ஐரோப்பியா போன்ற பெரும் பெரும் கண்டங்களிலே மருத்துவர்கள் பரிசீலிக்கிற மருத்துவ முறை என்ன தெரியுமா? பசியினாலும் தாகத்தை கட்டுப்படுத்துவதினாலும் நோயின் வீரியத்தையும் நோயின் விபரீதத்தையும் குறைக்க முடியும் என்று அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். இப்ப அவர்கள் மருத்துவ சிகிச்சையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய அந்த ஒற்றை சொல் சூமு தசிஹு, நீங்கள் நோன்பு வையுங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். இந்த ரமலான் நமக்கு அல்லாஹ்வின் மூலமாக நமக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய சொத்து. அல்லாமா இப்னு ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அழகாய் சொல்வார்கள், எப்படி மாதங்கள் 12 இருக்கிறதோ அதுபோல யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்திற்கு 12 பிள்ளைகள். அந்த 12 பிள்ளைகளில் எப்படி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அதிக நேசத்திற்குரிய பிள்ளையாக இருந்தாரோ அதே போல அல்லாஹுடைய பார்வையில் அல்லாஹுடைய சன்னிதானத்தில் இந்த 12 மாதங்களிலே ரமலான் மாதம் என்பது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்திற்கு ஒப்பான மாதம் என்று அல்லாமா இப்னு ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி குறிப்பிடுவார்கள். இந்த ரமலானை முழுக்க முழுக்க அமல்களால் அரவணைக்க வேண்டும். குர்ஆனோடு தொடர்பு கொண்ட மாதமாக குறைந்த நாம் சிந்தனையிலே ஏற்ற வேண்டிய செய்தி, நற்குணத்தோடு இந்த உலகத்திலே நாம் வளம் வருவதற்கு ரமலான் தான் ஒரு பொன்னான வாய்ப்பு. நாம் நம்மையே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். சென்ற ரமலானுக்கும் இந்த ரமலானுக்கும் எனக்கு இருக்கிற அந்த நற்குணத்தின் அளவு என்ன? நான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எனக்கு சில நற்குணத்தன்மைகளை கொடுத்திருக்கிறான் என்று அல்லாஹ்விடத்தில் அதை நினைத்து நாம் பெருமைப்பட வேண்டும். அதே போல கடைசியாக ஒரே ஒரு செய்தி, சமதியா நிர்வாகம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த நிர்வாகத்தை கபூல் செய்து கொள்வானாக. வருடத்திற்கு 5 நிகழ்ச்சி கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு ஒரு முன்மாதிரி மஹல்லாவாக, முன்மாதிரி நிர்வாகமாக, முன்மாதிரி மஸ்ஜிதாக இருக்கிறது. வருடத்திற்கு 5 நிகழ்ச்சி, ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய வழிகாட்டும் நிகழ்ச்சியாக இருக்கட்டும், சீரத்துன் நபி என்கிற பெயரிலே மீலாதுன் நபியாக இருக்கட்டும், கோடைக்கால சிறப்பு வகுப்பு இறுதி நிறைவு விழாவாக இருக்கட்டும், மக்தப் மதரசாவுடைய ஆண்டு விழாவாக இருக்கட்டும், அதே போல ரமலான் வரவேற்பு விழா. இப்போ 5 விழாக்களை கொஞ்சம் கூட தொய்வில்லாமல் அல்லாஹுடைய கிருபையினால் தொடர்ந்து செய்து வருகிறார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த நிர்வாகத்தை கபூல் செய்து கொள்வானாக. இதுதான் கள்ளக்குறிச்சியில் ஒரு முன்மாதிரி மஹல்லாவாக, மேற்கோள் காட்டுகிற மஸ்ஜிதாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அது இவர்கள் மூலமாக சமூகத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மென்மேலும் பயனடை செய்வானாக. வருகிற ரமதான் மாதத்தை முழுக்க முழுக்க அல்லாஹுடைய பொருத்தத்திற்கு உட்பட்டு சிறிய சிறிய காரணங்களுக்காக சண்டை போடுவது, அதே போல சர்வ சாதாரணமாக நோன்பு விடுவது, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பாதுகாக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், எந்த அனுமதியும் இல்லாமல் எந்த நோயும் இல்லாமல் ஒரு நோன்பை ரமலானிலே ஒருவர் விடுகிறார் என்றால் அவர் ஆயுள் முழுக்க நோன்பு வைத்தாலும், வருடம் முழுக்க நோன்பு வைத்தாலும் அந்த ஒரு நோன்புக்கு ரமலானில் விட்ட நோன்பு ஈடாகாது. இப்போ நோன்பு விஷயத்திலே அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். குறிப்பாக தராவீஹ் தொழுகையிலே குர்ஆனை முழுவதுமாக நாம் கேட்க வேண்டும். வல்லோன் அல்லாஹ் ரமலானிலே நாம் செய்கிற அத்துணை அமல்களையும் ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்வானாக. இந்த ரமலானுடைய பொருட்டினால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவருடைய பொருத்தம் பெறுகிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியிலே பயணிக்கிற சீதேவிகளாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மையும் நம் உறவுகளையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.